வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா Horlicks செய்ய போகிறேன். ரெண்டு மாதத்துக்கு வேணுங்கிற Horlicks செஞ்சு வச்சுக்கிற போகிறேன். பாட்டி அடிக்கடி செஞ்சு வச்சுக்கிறோம். Horlicks தீர்ந்துருச்சுனாக்கா இது நம்ம வாங்குறத விட ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அந்த Horlicks ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு அது வீடியோவாக போட்டு காமிக்கிறேன். நான் எப்படி Horlicks பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே Horlicks சுவையிலேயே சுவையை விட இன்னும் கூடுதலாக டேஸ்ட்டு இருக்கும், நல்லாயிருக்கும். பாட்டி செய்கிற மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ பாட்டி அதுக்கு என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி பொருள். சும்மாவே குழந்தைங்களுக்கு ஒரு கிண்ணத்தில் எடுத்து கொடுத்தீங்கன்னா கூட அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த முதுகு வலி, கால் வலி, முட்டி வலியும் உடனேலாம் கா சரியாகாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த Horlicks எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல சத்து கூடும். சரியா? நான் பாட்டி ரொம்ப நாளாக அந்த Horlicks செய்கிறேன். நான் உங்களுக்கு அது கூட என்னென்ன போடுறேன்றதை காமிச்சு ரெண்டு மாதத்துக்கு வேணுங்கிறத செஞ்சு வச்சுக்கிறேன். அடுத்து ரெண்டு மாதத்துக்கு காலி ஆயிடுச்சுன்னா தான் செய்வேன். இருக்கும்போதே செஞ்சுக்கிற மாட்டேன். எதையும் ஊற வைக்க மாட்டேன். ஊற வைக்காம தான் நான் போட்டு, ஏன்னா ரெண்டு வெளியிலேயே வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சு எதையுமே சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி Horlicks எல்லாம் வெளியிலேயே வச்சு கெடாமல் இருக்கிறதுக்காக பாட்டி எப்படி பண்ணுறேன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். பாட்டி பார்த்திங்கன்னா வானொலியை காய வச்சுட்டேன். ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, காய வச்சுருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப மள மள மளன்னு எரிய விடக்கூடாது தீயை. எல்லாத்துக்கும் ஒரே கப்பு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப்பில் பாட்டி இந்த ஒரே கப்பு இருக்கிற மெஷர்மெண்ட் கப்பில் இருக்கிறதுல பெரிய கப்பு எடுத்துருக்குறேன் பாட்டி. பெரிய கப்பில் இது வந்து சம்பா கோதுமை. சம்பா கோதுமையில் பண்ணிங்கன்னா ரொம்பவே வாசனை அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். மணமும் வாசனையும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒன்று எடுத்து வாயில் போட்டு மெண்டிங்கனாலே அதோடைய சத்து உங்களுக்கு தெரியும். பிசு பிசு தன்மையெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் நான் சம்பா கோதுமையை தான் வாங்குவேன் Horlicks செய்யும்போது. பாருங்கள், நிறைய போட்டுக்கிறேன். ஒரு முதல்ல ஒன்று தலை தட்டாமல் போடுங்க. நான் கழுவி காய தான் காய வச்சுருக்கிறேன். வறுக்கலாம், வறுக்க வறுக்க போகிறேன். ஆனால் ஊற வைக்கக்கூடாது. ஊற வச்சிங்கன்னா வெளியில் வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு தான் நீங்கள் சாப்பிட்ணும். கழுவி காய வச்சுட்டு புடச்சி வச்சுக்கோங்க. இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது அது கோதுமை தான். நீங்கள் அந்த உம்மி கோதுமைன்னு நினச்சிக்காதீங்க, அது அது கோதுமை தான். எல்லாத்தையும் புடச்சி எடுத்துட்டேன் பாட்டி. எடுத்துகிட்டு கழுவி நல்லா வெயில் அடிக்கும்போது நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே ஒன்றா போட்டு வறுத்துடலாம். இது லேசாக சூடாகட்டும். ரெண்டு கப்பு கோதுமை போட்டோம் இல்லையா, ஒரு கப்பு ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டுக்கிறேன். பச்சை வேர்க்கடலை போடுங்க, வறுத்த வேர்க்கடலை போடக்கூடாது. மலை மலை மலைன்னு எரிக்கக்கூடாது, கம்மியாக தான் எரிக்கணும். சம்பா கோதுமையில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே வாசனையெல்லாம் அப்படியே கிடைக்கும் நம்மளுக்கு. அது கூடவே ஒரு கப்பு பாதாம் போட்டுக்கணும். கிட்டத்தட்ட இரநூறு கிராம் இருக்கும் அந்த பாதாம் பருப்பு.
அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் ஃபுல்லாக பார்லி அரிசி, அதையும் நல்லா கழுவி காய வச்சுருக்கிறேன். பார்லி அரிசி நான் நிறைய பார்லி அரிசி பா பாட்டி யூஸ் பண்ணுவேன். அதனால் அதையும் காய வச்சுருக்கிறேன். கழுவி வெயில் அடிக்கும்போது இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி கழுவி காய வச்சுருங்க. வெயிலில் நல்லா காய வைங்க, நல்லா வறுபடட்டும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு ஏலக்காய் போட்டுறேன். இது கூடயே போட்டு வறுத்துருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வறுத்து வறுபடணும். பாதாம் பருப்பு லேசாக வெடிக்கும். வெடிக்கும்போது எடுத்துக்கலாம். பாருங்கள், வெடிக்கிற சவுண்டு வருது பாருங்கள். பாதாம் தோல், வேர்க்கடலை தோல்லாம் வெடிக்குது பாருங்கள். வெடிச்சு வருது பாருங்கள். தோலெல்லாம் வெடிக்கிறது பாருங்க. இந்த மாதிரி வெடிக்கிற சவுண்டு வரணும். வரும்போது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு இப்போ நம்ம வறுக்க ஆரம்பித்து. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுபடும். மொத்தம் இருபது நிமிஷம் அது நம்ம வறுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தானது. பாட்டி எப்படி செய்யறனோ அதே மாதிரி நீங்கள் அரைச்சி பாருங்கள். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படியே விட்டுறக்கூடாது, விட்டோம்னா அடி பிடிச்சிரும். ஒன்று கூட கருகக்கூடாது, கருகிற நிலைமைக்கே கொண்டு போகக்கூடாது. நம்ம இது ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடலாம். பாருங்கள், ஒரு தாம்பாளத்தட்டில் கொட்டிட்டேன். அப்படியே ஆறட்டும். ஆறினோடனே இதில் இன்னும் என்னென்ன போடுறேன்றதை போட்டு காமிக்கிறவங்களுக்கு இதனால் ஆறினோடனே அரைக்கலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் அப்படியே கிணத்துல எடுத்து கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் நல்லது. உங்களுக்கு எல்லாமே தோலோடையே போடுங்க, தோலை எடுக்காதீங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறின பொருளை இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் முழுசாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறோம். அப்போ தான் அரைப்படும் நல்லா. பாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்கணும், ஏன்னா மிக்சி சூடாயிரும். இது வந்து நான் திரும்பி ஒரு தடவை அரைக்கணும். இது கொஞ்சம் ஆறட்டும், சூடாக ஆகக்கூடாது. சூடாகணும்னா நம்ம போட்டிருக்கோம் இல்லையா பாதாம் வேர்க்கடலெல்லாம், சூடாகும்போது அரைச்சோம்னா வேர்க்கடலையிலேருந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதிகமாக கொடுத்து மிஷினில் அரைச்சிட்டிங்கன்னா அங்கே ஒன்றும் செய்யாது. நீங்கள் நிறையா அரைக்கிறீங்க, ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ அரைக்கிறீங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிடணும். இது Horlicks மெத்தடே இப்படி தான். ஒரிஜினல் Horlicks பாட்டிக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டி வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் பாட்டி என்னென்ன பேசுகிறேன்றது தெரியும். இது அப்படியே ஆறட்டும். இதில் முழுசு முழுசாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துருங்க. இன்னொரு தடவை இது ஆறணுன்னு திரும்பி அரைக்கணும். பால் பவுட்ரு பாருங்கள், இந்த கப்பில் ரெண்டு கப்பு பால் பவுட்ரு போடுறேன்.
நீங்கள் என்ன பால் பவுட்ரு வேணாலும் போட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மிக்சியில் வந்து சர்க்கரையை வந்து பொடி பண்ணிக்கோங்க. ஆனால் மிக்சி சூ அரைக்கும் போது சூடாக இருந்ததுலேயே அந்த சூடு இருக்கக்கூடாது, சில்லுன்னு தான் இருக்கணும் மிக்சி. சுகர் அதே கப்பில், எந்த கப்பில் நீங்கள் எடுத்தீங்களோ அதே கப்பு தான் க லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணணும். ஒரு கப்பு போடுறேன் நான், சுகர் அதிகமாக போடலை. நீங்கள் வேணால் ரெண்டு கப்பு போட்டுக்கோங்க. போட்டிருக்கிறது வந்து ஒன்றரை கிலோ இப்போ போட்டிருக்கிறேன். ஒன்றரை கிலோவுக்கு வந்து இந்த கப்பால் மூணு கப்பு சர்க்கரை பிடிக்கும். உங்களுக்கு வெறும் சர்க்கரையே போடுறீங்கன்னா மூணு கப்பு போட்டுக்கோங்க. இதை பவுட்ரு பண்ணிக்கிட்டு வந்துடுறேன் பொடியை. சர்க்கரையை பாருங்கள், பொடிச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நைஸாக இந்த மாதிரி நைஸாக பொடிச்சிக்கிறணும். சர்க்கரை நல்லா நைஸாக ஆகணும். எதையுமே சூடோடு இந்த மாதிரி கட்டி இருந்தால் உடச்சிக்கோங்க. பால் பவுட்ரு நம்ம ரொம்ப நேரம் திறந்து வச்சுருந்தோம்னா கொஞ்சம் கட்டியாயிரும். எதையுமே ஆற வச்சு தான் Horlicks செய்யணும். சுட சுட எல்லாம் பண்ணி அவசர அவசரமாக பண்ணக்கூடாது. ஆற வச்சு தான் பண்ணிங்கன்னா அந்த நம்மளுக்கு எந்த ஒரு பொருளும் சூடு அதிகமாக ஆகக்கூடாது. சூடு நம்ம அரைக்கும்போது சூடு அதிகமாகிடுச்சுன்னா கெட்டித்தன்மை வந்துடும். எப்பயுமே ஆற வச்சுட்டு எல்லாம் ஸ்லோவாக பண்ணுங்கள் எல்லா வேலையுமே. இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்துக்கோங்க. இது ரெண்டாவது அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், ரெண்டாவது அரைச்சிட்டேன். ஒரு தடவை அரைக்கூட அரைச்சதோட விடக்கூடாது. இந்த ப்ராசஸ் ரெண்டு தடவை அரைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த நைஸாக இருக்கும். நம்ம ஜலிச்சுட்டு அப்புறம் இது வேணும் தேவையில்லை நம்மளுக்கு, அந்த கப்பியெல்லாம் தேவையில்லை, கீழே போட்டுடலாம். மிக்சியும் சூடாகக்கூடாது, நம்ம அரைக்கிற பொருளும் சூடாகக்கூடாது. விட்டு விட்டு அரைங்க, கட்டி தன்மை ஆகக்கூடாது. நம்ம ஏன் வெளியிலேயே தான் வச்சுக்கிற போகிறோம் இதை. ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு யூஸ் பண்ணாதீங்க, வெளியில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நம்ம எப்படி மோ எல்லாமே காய வச்சு ஆற வச்சு நம்ம கழுவி காய வச்சுட்டு நம்ம வறுத்து அரைச்சோம்னாக்கா நம்ம வெளியிலேயே வச்சுக்கிறலாம், கெடவே கெடாது. நல்லா வெயில் அடிக்குது இப்போல்லாம் சென்னையில். காய வச்சிடணும். காய வச்சு நிறையா நீங்கள் செய்கிறீங்க, ஒரு மூணு கிலோ நாலு கிலோ உங்களுக்கு வேணும், பெரிய குடும்பம் எல்லாருக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்துகிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி தான் தேவைப்படும். இந்த பாருங்கள், Horlicks எப்படி கிளியராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சிட்டு சலிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சிட்டு சலிச்சுட்டு வந்துட்டேன். உங்கள் கையிலையும் ஈரமும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ சர்க்கரையும் பால் மாவும் கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒன்றா கொட்டிக்கலாம்.
கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரௌன் சுகர் போடாதீங்க. ப்ரௌன் சுகர் போட்டிங்கன்னா பால் ஊற்றுனீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். பால் சுட சுட பால் ஊற்றுனீங்கன்னா தெரிஞ்சிடும். ஆற வச்சு பாலை ஆற வச்சு நீங்கள் ப்ரௌன் சுகர் போட்டுக்கோங்க. பாட்டி உங்களுக்கு ஒரிஜினல் பர்ஃபெக்டாக எப்படி Horlicks செய்யணுன்றதை சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி தான் இருக்கும் Horlicks. Horlicks சுவையும் அப்படியே குறையவே குறையாது, அதே மாதிரி இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குறத விட சூப்பராகவே சுவை ரொம்பவே அதிகம் கொடுக்கும். சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சத்தான Horlicks உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்டேன் பாட்டி. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு உங்களுக்கு பார்லி அரிசி வேணான்னா அதை விட்டுருங்க. பார்லி அரிசி போட்டு தான் Horlicks கலக்குவாங்க. பார்த்திங்கன்னா நல்லா கலக்கிட்டேன் பாட்டி. இப்போ உங்களுக்கு பாட்டி Horlicks கலக்கி காமிக்கிறேன் பாருங்கள். அது அப்படியே இருக்கட்டும். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் பால் ஊற்ற மாட்டேன் பாட்டி, சுடுதண்ணி தான் ஊற்றுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பால் ஊற்றிக்கோங்க. பசும்பால் ஊற்றிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்பவே சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா, பெரியவங்க குடிக்கிறீங்கனாக்கா பால் பவுட்ரு கலந்துருக்கோம்ல, அதுவே போதும். நல்லா சத்தாக இருக்கும் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு. பாட்டியை குடிச்சிட்டு இந்த சுவை எப்படி இருக்குதுன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்களா எப்படி கரைஞ்சிருச்சு. நான் வந்து பாட்டி இது கூட வந்து பால் ஊற்றி குடிக்க மாட்டேன். பால் ஊற்றாமல் இப்படி தான் சுடுதண்ணியில் தான் கலக்கி குடிப்பேன். உங்களுக்கு பால் ஊற்றணுன்னா பால் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் பால் ஊற்றி கொடுங்க. உங்களுக்கும் பால் சுவை பிடிச்சதுன்னா பால் ஊற்றி கலக்கி குடிங்க குடிங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த Horlicks. நீங்கள் Horlicks ஒரு பாட்டில் வாங்கிட்டு இந்த Horlicks நீங்கள் வீட்டில் ச அரைச்சி வச்சுட்டு இதையும் அதையும் பார்த்தீங்கன்னா இதோடைய சுவை தான் உங்களுக்கு அருமையாக இருக்கும். பாட்டி செஞ்ச மாதிரி உங்களுக்கெல்லாம் கரெக்டாக காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் கலக்கி குடிச்சு பாருங்கள். அந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி செ முயற்சி பண்ணுங்கள். முதல்ல இந்த மாதிரி செய்கிறதுக்கு கொஞ்சமாக செஞ்சுக்கோங்க, அதிகமாக செய்யாதீங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கொஞ்சமாக செய்யுங்க. பாட்டி அடிக்கடி செய்கிறனால நான் அளவு கொஞ்சம் நிறையா பண்ணியிருக்கேன். ஒரு தடவை செய்கிறோம், அது நிறையா பண்ணிடலான்ட்டு ஒன்றரை கிலோ பண்ணியிருக்கிறேன் பாட்டி. ஒன்றரை கிலோவில் ரெண்டு கிலோவே இருக்கும் இது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு வரும். ஓகேவா? நான் அடிக்கடி பண்ண மாட்டேன். ஒரு ஆறு மாதம், மூணு மாதம், அஞ்சு மாதம் இது மாதிரி தான் பண்ணிக்கிறேன். மாதம் மாதம்லாம் பண்ண மாட்டேன். இது வெளியிலே வச்சாலும் கெடா கெடவே கெடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. ஓகேவா? Thank you.